வித்துட்டு இருக்காங்க. வெயிலையும் மழையிலையும் வித்துட்டு இருக்காங்க. எதுக்கு? ஏன் இதை பதப்படுத்தி மேம்படுத்தி மதிப்பு கூட்டுறதுக்கு என்ன உங்களுக்கு குறைச்சல்? அது ஏன் அரசாங்கம் செய்யலை? அது ஏன் ஒரு பயிற்சி கொடுக்கல? இது சாதாரண கேரளாவை எடுத்துக்க, கேரளாவிலையும் பலா வருது. ஆனால் அந்த ஒசரமான மரம் கேரளாவில், அந்த ருசியெலாம் இல்லை. இங்கே போன்ற ருசி அங்கே கேரளாவில் இல்லை. ஆனால் கேரளாவில் அங்கே அரசு அந்த பலா விவசாயிகளுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பு அளித்து ஊக்குவித்து கடன் கொடுத்து உதவி செய்து அவர்களுக்கு மதிப்பு கூட்டுவதற்கு அனைத்து வசதிகளும் செய்து கொண்டிருக்கின்றன. கேரளாவில் பலாப்பழத்தை வைத்து இருநூறு பொருட்களை தயாரிக்கின்றார்கள். இருநூறு வகையான மேம்படுத்தி அதை மதிப்பு கூட்டுறாங்க. இருநூறு. இங்கே ஒன்றுத்து குணம் காணும். இந்த பலா பிஞ்சி, பலா கொட்டை, அந்த பலா பழம். இப்போ தம்பி பேசினார்ல, சிவான்னு பேசினார்ல, அந்த அந்த பலா அந்த சாரி அந்த அந்த முந்திரி அந்த முந்திரி பழம், அந்த முந்திரி பழத்தை அது வேறு, அந்த முந்திரி பழத்தை மேம்படுத்துறாங்க. அந்த பலா மறுபடியும் வர பலா வந்து என்ன பண்ணான், ஃப்ரீஸ் ட்ரை பண்ணணும், இல்லை ட்ரையரில் போடணும், இல்லைன்னா கோல்ட் ஸ்டோரேஜ் குளிர் பதன கிடங்குகள் உருவாக்குங்க. இங்கே இவர் அமைச்சரா, வேளாண் துறை அமைச்சரா வந்து ஏதாவது ஒரு குளிர் பதன கிடங்கு ஏதாவது பண்ணியிருக்கிறாரா? இங்க ஏதாவது ஒன்று நான் கேட்கிறேன். இது எவ்வளோ செய்யலாம், எவ்வளோ செய்யலாயா? பயிர் எரியுது எனக்கெல்லாம். எங்க கிட்ட ஆட்சி இருந்ததுன்னா இதெல்லாம் நாங்கள் கண்ணை மூடிட்டு நாங்கள் செய்வோம். யா கண்ணை மூடிட்டு இதெல்லாம் இங்க இருக்கிற பண்ருட்டி பலாப்பழம் உலக அளவில் எங்களால் ஏற்றுமதி செய்ய முடியும். இங்க இருக்கின்ற முந்திரி உலக அளவில் எங்களால் ஏற்றுமதி செய்ய முடியும். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு முந்திரியால் பார்த்தீங்கன்னா அந்நிய செலாவணி கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி, இன்னைக்கு ரெண்டாயிரம், ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கோடி. எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் வீழ்ச்சி அடைஞ்சு விட்டது. ஏன்னா எல்லாத்தையும் முந்திரி செடியெல்லாம் எடுத்துட்டு வேற செடியை வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. எதுக்கு? நமக்கு ஒன்றும் லாபம் இல்லை, ஒன்றும் இல்லை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.